வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, மிஸ்டர் கௌதம் உங்களுக்கு ஆதரவாக வாதாடுறதுக்கு யாருமே இல்லையா, உங்கள் மனைவிக்காக நீங்கள் வாதாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வாதாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் அங்கே சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க மேலே இருக்கிற குற்றத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அஞ்சலியை செக்அப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி இருந்துன்னு ஒரு பக்கம் ஐயோ என் மேலே எப்படியெல்லாம் பழி போடுறாங்க, புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து தான் பொண்டாட்டி ஒரு குழந்தைய கொலை பண்ண பார்த்துருக்கா, இது இவங்களுக்கு பெருசாக தெரியல, அதை விட்டுட்டு என் வயிற்றுல குழந்தை இல்லை அதை தான் செக் பண்ண பண்ணான்னு சொல்லிட்டு இப்படி வாய் கூசாமல் போய் சொல்கிறாங்களே, இவங்களுக்கு அடுக்கமாக எந்த கடவுளானா மன்னிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சு நல்றாங்க. இவங்களுக்கு எல்லாமே இந்த குழந்தை தானே சந்தேகம், இப்போவே அந்த குழந்தைய அழிச்சிடுறேன், இந்த குழந்தை இருக்கிறதுனால தானே எல்லாரையும் என்ன வேணும்னே கொலை பண்ண பார்க்குறாங்கன்னு கத்தி எடுத்து குத்துறதுக்கு நம்ம ஆக்ஷன் பண்ணுறாங்க நம்ம மேடம் அஞ்சலி. உடனே பார்க்கணுமே அந்த வைக்க ஜட்ஜம்மா இருந்து நான் என்னம்மா உன் இஷ்டத்துக்கு எதோ பண்ணிருக்க, ஏமா இலக்கியா உனக்கு அருவெல்லாம் வயிற்றுக்கு என்னம்மா தின்றா, உன்னால பாரு இங்கே ஒரு கர்ப்பிணி பண்ணி எப்படி துடி துடிச்சு போடுறான்னு, இந்த மாதிரி எதனா கர்ப்பிணி பெண்ணால தான் அந்த சாபம் உன்னை சும்மா விடுவோமா, உனக்கு வக்கீல் வேற தான் உனக்கு கேடு, வக்கீலே பாரு பயந்துன்னு ஓடிட்டான், உனக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு உண்மை எல்லாமே, உன் மேலே தான் தப்பு இருக்கும், உன்னை இப்போவே பிடிச்சி உள்ளே போடுறேன், இப்போவே உனக்கு தீர்ப்பை உனக்கு எதிராக மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து வாதாரத்தில் மேடம் நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ஆல்ரெடி நான் நோட்டீஸ் அனுப்பியாச்சு, அஞ்சலி வைத்தா செக் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு நிருப ஆயிரம் குற்றவாளி கிட்ட ஜெயிலுக்கு போகலாம், ஒரு நிரபராதி ஜெயிலுக்கு போகக்கூடாது, ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு டாக்டரை வச்சு செக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என் மனைவி மேலே நீங்கள் கேஸை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வக்கீல் வந்து ஒரு பக்கம் ஜட்ஜம்மா வந்து சரி ஓகே இவர் சொல்கிறதுலையும் கரெக்டான பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே அஞ்சலிக்கு ஒரு பக்கம் பயம் தாங்க முடியல, எங்கடா இது நம்ம மாட்டிப்போம்லோ, நம்மளோட நிலைமை அதோ கதியும், என்னடா இது இப்படி ஆகிப்போச்சு, லாஸ்ட்டில் நாமளே நான் தன் வழியில் தானே வந்து விழுவாங்கன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வழியில் நானே வந்து விழுந்துட்டேன், இப்போ என்ன தான் நான் பண்ண போகிறேன், ஏது தான் பண்ண போகிறேன், என்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலி புலம்பின்னு இருக்காங்க. மறுபக்கம் நம்ம இலக்கியாவுக்கு இப்போ தான் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி வந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் அப்படின்ற ஹாஸ்பிட்டல் தான் உங்களுக்கு செக் பண்ணணும், இந்த எப்போவுமே அந்த கோர்ட்டில் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டரை தான் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கதா நம்ம அஞ்சலி. அதனால் இன்னும் வசதியாக போயிடுச்சு. ஐயோயோ இப்போ என்னடா பண்ண போகிறோம், ஏதுடா பண்ண போகிறோம், எல்லாமே நமக்கு எதிராக மாறிடுச்சு, இப்போ ஒன்றும் பண்ண முடியாதா, எல்லாமே அஞ்சலிக்கு ஆதரவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்புது. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர் வந்து இவங்களுக்கு ஆதரவானுங்க. உடனே நம்ம கௌதம் இருந்து என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் தேவையில்ல, அந்த ஹாஸ்பிட்டலில் ஆல்ரெடி இவங்க அங்கே தான் செக்அப் பண்ணிருக்காங்க, நீங்கள் வேறு எதனா நல்ல ஹாஸ்பிட்டலில் பெரிய ஹாஸ்பிட்டலாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி கொஞ்ச நேரம் இருந்து நீதிலையும் எல்லாத்துலேயும் தரமான ஹாஸ்பிட்டல் இந்த ஹாஸ்பிட்டலாக இந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், இந்த ஹாஸ்பிட்டல் இருந்து இங்கே வந்து எல்லா முன்னாடியும் வயிற்றை ஸ்கேன் பண்ணி காட்ட போகிறாங்க, கரெக்டாக அந்த டிவிடி பிளேயில் அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வைக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அது மட்டும் இல்லாமல் உங்களில் ஒருத்தர் அதுக்குள்ளே இருக்கலாம், இருந்து அங்கே எதனா பேசிக்கிறாங்களா இல்லையா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை கௌதம் இருந்து அப்போ தான் சந்தோஷப்படுறாங்க.
அஞ்சலிக்கு அவ்வளோதான் முற்றுப்புள்ளி வந்தாச்சுங்க. அஞ்சலியோட சோழியும் முடிய போகுது. அஞ்சலி இதுக்கு மேலே தப்பிக்கிறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லை. அஞ்சலி ஒரு பக்கம் முழிக்கிறா, ஐயோ என்னடா இது, நம்ம அவ்வளோதான் ஜெயிக்க மாட்டோம்ல, நம்ம வாழ்க்கையில் அவ்வளோதான் தோல்வி தான் நிச்சயமா, எப்படியாவது ஒன்று நம்ம எதனா ஒன்று பண்ணி ஜெயிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தாங்க தெரியல. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் நம்பினு இருக்கேன். நீங்கள் என்ன நம்பினுக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.